மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, மாச ராசி பலன்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாரார். ஆக முப்பத்தோரு நாளைக்கு, அதாவது இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கும்ப சுக்கிரனாக இருந்து பலன்களை தரப்போகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத சுக்கிரன் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அந்த வகையில இந்த சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பன்னெண்டு ராசிகளை பத்தி நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா இப்ப மீன ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் மீன ராசியில சுக்கிரன் உச்சஸ்தானத்துல அமர்றதால இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். நம்பிக்கையும் கவர்ச்சியும் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே அன்பும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் அதிகரிக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அனுபவிப்பீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி காண்பீர்கள். தொழில்ல புதிய உயரங்களை அடையக்கூடிய நேரம். ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் தியானத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளிலும் தொண்டு செய்வதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்துல உயர்வு கூடும். நிலம், கட்டிடம், வாகனம் வாங்குவதற்கான அமைப்புகள் இருந்தாலும் சில தடைகள் வரலாம். உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்கள்.
அதே சமயம் ராசிக்கு பத்து பதினொன்னுல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பாராத தன சேர்க்கையும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலமும் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் உள்ளவர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சுபகாரிய முயற்சிகள்ல அனுகூலமான பலன்களே உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்த வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது, உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான நிலை உண்டாகும். அரசு அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கிறதுனால தொழில் அபிவிருத்திக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள்ல அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு நீண்ட நாளைய சிக்கல்கள் எல்லாம் முழுமையா விலகி மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பதவி உயர்வுகள் கிடைப்பது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருந்த சம்பள பாக்கிகள் எல்லாம் தற்போது கிடைக்கும். பொருளாதார ரீதியா சிறப்பான நிலையினை எட்டுவீர்கள். எண்ணிய எண்ணமும் எடுத்த முயற்சியும் பொருத்தமுடன் வெற்றி அடையும். கருத்துள்ள நீங்கள் இதுவரையில் கஷ்ட திசை என்பதை கடுகளவேனும் காணாமலேயே உங்கள் கருணை நிறைந்த உள்ளத்தை கொண்டும் தொழில் முகாந்திர விருத்திகரத்தை கொண்டும் சுகஜீவியாக குடும்பத்தை நடத்தி வருகின்றனே தவிர நீங்கள் பெரியோர்களின் பொருளையோ பெற்றோர்களின் செல்வாக்கையோ உற்றார் உறவினர்களின் உதவி ஒத்தாசைகளையோ எதிர்பார்க்கவில்லை. இது யாரும் பிரமிக்கத்தக்கதே ஆகும். இதிலும் சில நாட்களா குடும்பத்தில் உள்ள கவலைகளின் மேலிட்டனால உங்களோட மதி மயங்கி நிலையற்ற புத்தியின் தன்மையினால செல்வ செய்வது என்னன்னு தெரியாம உங்களை படைத்த ஆண்டவனை நிந்தித்தும் சிந்தித்தும் வருந்துகின்றீர்கள். தவிரவும் சில நாளைக்கு முன்னாடி கைவிட்ட போன ஒரு பொருளாதார காரணத்தினால இந்த சமயத்துல கண் கலங்கும்படி நேர்ந்திருக்கின்றது. அந்த விஷயத்துல கவலைப்படாதீங்க. கைவிட்ட பொருள பொருளாயினும் ஜீவனாயினும் காலத்தை போக்காமல் இன்னும் சில தினங்கள்ல வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒருவருக்கு கொடுத்த வாக்குறுதி தவறி போகின்றதே என உங்கள் மனம் கவலை அடைகின்றது. உங்கள் வாக்கை நிறைவேற்ற நீங்கள் முயற்சித்தாலும் அது ஒருவரால் தடைப்பட்ட காரணத்தினால மனது பாதிக்கிறது. கவலைப்படாமல் இருங்கள். அந்த தகவலை சில தினங்களில் நீங்கும். இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமை என்று ஏழைகளுக்கு உங்களால் இயன்ற தர்மங்களை செய்து வாருங்கள். நீங்கள் மிகவும் நன்மை அடைவீர்கள். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் இன்னும் சில நாட்கள்ல வெற்றி கிடைக்கும். அதே சமயம் இப்ப திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து வரவும். பாதாளத்தில் கால பைரவர் இருக்கிறார். அந்த கால பைரவருக்கு ஒரு பூசணிக்காயை இரண்டாக வெட்டி அதில் நெய் தீபம் ஏற்றி வரவும். அதே சமயம் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். வீரபத்ரரையும் வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.